கடந்த பத்தாண்டுகளிலே எங்களுடைய சமூக பொருளாதார கலாச்சார சூழல்களில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக எங்களுடைய உணவு பழக்கத்தில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம் எல்லா விடயங்களிலும் பாரிய செல்வாக்கை அல்லது தாக்கத்தை செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த உணவு பழக்கத்தில் ஏற்பட்டிருக்கிற மாற்றத்தை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், ஃபாஸ்ட் ஃபுட் எனப்படுகின்ற விரைவுணவு கலாச்சாரம் வந்திருக்கிறது. ப்ரோசஸ் ஃபுட் எனப்படுகின்ற பதனிடப்பட்ட உணவுகளை அதிகம் உட்கொள்ளுகின்ற அந்த பழக்கம் இன்னும் அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக வெள்ளை சீனி, பால்மா போன்றவை. அடுத்தது நாங்கள் பார்த்தோம் என்றால் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ், செயற்கை சுவையூட்டிகள் அதிகம் சேர்க்கப்பட்ட பானங்கள், உணவுகளை நாங்கள் பயன்படுத்துகிறோம். மேலும் இம்போர்ட்டட் ஃபுட், 2010க்கு பின்னர் இந்த இறக்குமதி செய்யப்பட்ட உணவு மீதான நாட்டம் எங்களுடைய மக்களிடையே அதிகரித்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுடைய உணவை நாங்கள் மலிவான விலையில் தான் கொள்வனவு செய்ய வேண்டும் என்ற ஒரு சிந்தனை எங்களிடம் இன்னும் ஆழமாக பதிந்திருக்கிறது. இது மிகவும் ஒரு பாரிய தாக்கத்தை சமூக பொருளாதார நிலைமைகளில் ஏற்படுத்தக்கூடியது. இப்போ நாங்கள் ப்ரோசஸ் ஃபுட்ன்றதை குறிப்பாக பார்த்தோமா இருந்தால், வடக்கில் பால் பண்ணைகளில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பாலானது பெட்ரோல் செலவழித்து பாரிய கனரக வாகனங்களில் தெற்கில் இருக்கிற தொழிற்சாலைகளுக்கு எடுத்து செல்லப்பட்டு பால் மாவாக திருப்பி எங்கட வடக்குக்கே வருகிறது. அப்போ இப்படி வரைக்கும் அதில் பேர்ந்து நீரகற்றப்பட்ட பால் மாவை அவர்கள் எங்களுக்கு கொண்டு தருகிறார்கள். மீண்டும் அதற்குள்ள நீரை சேர்த்து அதுக்குள்ள வெள்ளை சீனியையும் சேர்த்து நாங்கள் பால் தேநீராக குடிக்கிறோம். அப்போ இது தேவையற்ற பொருளாதார சுமையை ஏற்படுத்துவதோடு இதில் நிரம்ப விலை அதிகரிப்பு, இதற்கு பின்னால் இருக்கிற வியாபாரங்களின் பாதிப்பு என்று பல விடயங்கள் இருக்கிறது. இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ், அதாவது செயற்கை சுவையூட்டிகளை நாங்கள் சகல இடத்திலையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. முந்தி காய்ச்சல் என்று சொன்னால் இஞ்சி தேநீர் குடித்தோம். இன்றைக்கு ஜிஞ்சர் பியர் அல்லது இஞ்சி சோடாவை போய் அருந்துகிறோம். ஆனால் அதில் பார்த்தா இஞ்சி இல்லை, செயற்கையாக ரசாயனங்கள் இஞ்சி சுவையை அதில் எங்களுக்கு ஏற்படுத்துகிறது. அதே மாதிரி கோப்பி பானத்தை அருந்தினால் அதில் கோப்பி இல்லை, அதற்கு பதிலாக செயற்கை சுவையூட்டி இருக்குது. புளியம்பழ இனிப்பு என்று சொல்லி நாங்கள் சாப்பிட்டோம், ஆனால் அதில் புளியம்பழம் இல்லை. அப்போ இந்த இப்படியான செயற்கை சுவையூட்டிகள் விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கிறவர்களிடம் இருந்து வராமல் தொழிற்சாலைகளில் இருந்து தான் வருகிறது. அப்போ இது எங்களுடைய விவசாயத்துறையில் எவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்தும் என்பது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கத்தில் எங்களுடைய ஆரோக்கியம், எங்களுடைய நாளாந்த செயற்பாடுகள் எவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது கவனிக்கப்பட வேண்டியது ஒன்று. அதிலேயும் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பொய்மை சூழ்கிற உலகம், எல்லாமே ஆர்டிஃபிஷியல், பொய்மை சூழ்கிற ஒரு உலகிற்குள்ள நாங்கள் இயைந்து வாழ பழகிவிட்டோம் என்று நான் சொல்லுவேன். இந்த 10 ஆண்டுகளில் இந்த மாற்றம் அதிகரித்திருக்கு.
எல்லாத்தையும் விட அந்த உணவு சீப் ஃபுட், அதாவது மலிவான விலையில் கிடைக்கிற உணவை வாங்குகின்ற பழக்கம் என்றது மிக ஆபத்தானது. ஏனென்று சொன்னால் அந்த உணவை மலிவாக உற்பத்தி செய்வதற்காக நாங்கள் அதிகம் பீடை கொல்லிகளை பாவிக்க வேண்டி இருக்குது, அதிகம் விவசாய ரசாயனங்களை பாவிக்க வேண்டி இருக்கிறது. அப்போ பல விதமான நச்சு ரசாயனங்கள் உள்ள விவசாய பீடை கொல்லிகளை ஒன்றை அல்ல பலவற்றினை சேர்த்து ஒரு கொக்டெயில் மிக்சராக விவசாயிகள் விசிறுகிறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த இயற்கையாக பீடைகளால் ஏற்படுற பாதிப்பை குறைத்தால் தான் விளைவை அதிகரிக்க முடியும் என்று சொல்லி. இதற்கு மேலாக அந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகளை அறிமுகப்படுத்துகிறார்கள். ஏனென்று சொன்னால் விளைச்சல் மட்டும்தான் நோக்கமாக இருக்கு, உச்ச விளைச்சலை பெற வேண்டும், உச்ச லாபத்தை பெற வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்கிறது. ஆனால் அதற்கு பின்னால் எங்களுடைய பாரம்பரிய இனங்களில் இருக்கிற போசனை பெருமானங்கள் பற்றிய சிந்தனையோ அல்லது அந்த உணவின் தரம் பற்றிய சிந்தனையோ முழுமையாக இழக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இதற்கு ஒரு விதத்தில் இந்த மக்கள் ஒரு விதத்தில் பொறுப்பு கூற வேண்டும். ஏனென்று சொன்னால் நாங்கள் உணவை விலை குறைந்த உணவைத்தான் வாங்குகிறோம், விலை குறைந்த காய்கறியைத்தான் வாங்குகிறோம் என்ற எங்களுடைய அந்த நிலைப்பாடு இதற்கு ஒரு ஆதரவாக இருக்கிறது என்று தான் நான் சொல்லுவேன். இப்படி இந்த விவசாய ரசாயனங்கள் அதிகம் பயன்படுத்தப்படக்கல எங்களுடைய நிலம் மலடாகிறது, நிலத்தடி நீர் நாசமாகிறது. ஆனால் இதனை இல்லை இந்த பிரச்சனைகளால் ஏற்படுகிற நோய்கள் போன்றவற்றுக்கெல்லாம் அரசு வந்து மக்கள் வரிப்பணத்தை தான் செலவிடுகிறது. அப்போ நாங்கள் 50 ரூபாய்க்கு கத்தரிக்காயை நாங்கள் வாங்கிட்டு மெலிவாக வாங்கிட்டோம் என்று வாரம். ஆனால் உண்மையில் இன்னும் ஒரு 180 ரூபா இன்டிரெக்டாக, அதாவது இன்னொரு விதத்தில் இந்த நிலம் நீர் சார்ந்த பிரச்சனைகள், நோய்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு செலவழிக்கப்படுகிறது. இதை பற்றிய ஒரு ஆழமான புரிதல் எங்களுக்கு அவசியம் தேவையாக இருக்கிறது. மேலும் அந்த இறக்குமதி செய்யப்பட்ட உணவை பற்றி நாங்கள் கதைப்பமாக இருந்தால் எங்களுடைய இந்த இலங்கை தீவை வந்து இயற்கை விவசாயமும் கடற்தொழிலும் தான் அதன் பிரதானமான மக்களுடைய தொழிலாக இருக்கிறது. ஆனாலும் நாங்கள் இறக்குமதியை நம்பி இருக்கிற ஒரு பிரதேசமாக இருக்கிறோம். குறிப்பாக வடக்கில் இது இன்னும் மோசமாக இருக்கிறது இந்த நிலைமை. முட்டை கருப்பனுக்கும் பச்சை பெருமாளுக்கும் கொடுக்கிற விலையை விட பாஸ்மதி அரிசிக்கு கூடின விலையை கொடுப்பதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். அதை விட நாங்கள் இந்த பாரம்பரிய இனங்களில் நாங்கள் ஒரு மருத்துவனாக நான் என்ன சொல்கிறேன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து குறைவென்று சொல்லுவோம். அதாவது அதை அந்த அரிசியை சாப்பிட்டால் எங்களுடைய குருதியில் சீனி அதிகரிக்கிற வேகம் வந்து குறைவாக இருக்கும். ஆனால் அந்த நன்மைகள், அந்த போசனை பெருமானங்கள் எல்லாம் இன்றைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது இல்லை. அந்த மார்க்கெட்டிங் அல்லது அந்த அடிப்படையில் அதுக்கு ஒரு விளம்பரப்படுத்தலோட சில பொருட்கள் வரைக்கும் நாங்கள் அதை மிகவும் எந்த கேள்வியுமற்று இலகுவாக ஏற்றுக்கொள்பவர்களாக இருக்கிறோம். இதை விட உள்ளூரில் கிடைக்கிற நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் போன்ற பொருட்கள் உடலுக்கு பாதிப்பானவை என்று சொல்லி ஒரு வியாபார ரீதியில் மேற்கொள்ளப்படுகின்ற பொய் பிரச்சாரங்களுக்குள்ள நாங்கள் சிக்கப்பட்டிருக்கிறோம். எங்கேயோ இருந்து வர என்ன எண்ணெய் என்றே தெரியாத எண்ணெயை நாங்கள் எங்களுடைய தினசரி சமையலுக்கு பயன்படுத்துபவர்களாக மாறியிருக்கிறோம்.
இதை விட தீவகத்தில் இருக்கிற மீனவர்கள் ஒரு கதையை சொன்னார்கள். மிகவும் அதிர்ச்சியான ஒரு பேரிடியான செய்தியாக இருந்தது. தாங்கள் பிடிக்கிற மீன் முழுவதையும் இந்த கொள்வனவு செய்கிற நிறுவனங்களிடம் விற்றுவிட்டு தங்களுடைய உணவு தேவைக்கு தாங்கள் டின் மீனைத்தான் நம்பியிருக்கிறோம் என்று சொன்னார்கள். இந்த செய்தி மிகவும் ஒரு ஆபத்தின் விளிம்பில் நாங்கள் நிற்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அதை விட நான் சொல்லுவேன், ஒரு உணவை நாங்கள் ஒரு அடிப்படை தேவையாக, உணவை ஒரு தனி மனிதனுடைய உரிமையாக கருதாமல் உணவை ஒரு வியாபார பண்டமாக பார்க்கிற அந்த மனநிலை இன்றைக்கு எங்களிடம் பெரிய அளவில் அதிகரித்திருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளில் அது மிகவும் அதிகரிக்கிறது என்று நான் சொல்லலாம். அதற்கு பல்வேறுபட்ட சமூக பொருளாதார அரசியல் காரணிகள் அதற்கு பின்னணியாக அமைகிறது. அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சர் அது கட்டாயம் குறிப்பிடப்பட வேண்டியது. விரைவு உணவு கலாச்சாரம் என்று சொல்லுவோம். முந்தின காலத்தில் நாங்கள் எங்களுடைய வீட்டு தேவைக்கு என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஒரு அவசியம் ஏற்பட்டு விட்டால் வீட்டை சமையல் இல்லாமல் உணவகங்களில் போய் உணவு வாங்குவோம். அது மாதத்திலே ஒரு காலோ அல்லது வருஷத்திலே ஒரு 4-5 நாட்களாகவோ இருக்கும். ஆனால் இன்றைக்கு தினசரி 3 நேர உணவுக்கே இந்த உணவகங்களை நம்பி இருக்கிற ஒரு குடும்பங்கள குடும்பங்கள் அதிகரித்து விட்டது. அதுவும் ஒரு வீட்டில் ஒரு சின்ன ஒரு கொண்டாட்டமாக இருந்தால், அல்லது ஒரு பிறந்த நாளாக இருந்தால், அல்லது ஒரு வெளிநாட்டிலிருந்து உறவினர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் உடனே ஃபாஸ்ட் ஃபுட் உணவகங்களை தேடி செல்கிற அந்த பழக்கம் மிகவும் மிகவும் ஒரு ஆபத்தான பழக்கம் என்று தான் நாங்கள் சொல்ல வேணும். குறிப்பாக எல்லாமே விரைவாக பார்க்கிறது. இப்போ விரைவாக வளர்கிற புரோய்லர் கோழியில இருந்து விரைவாக உணவை தருகின்ற ஃபாஸ்ட் ஃபுட் உணவகங்கள் என்று சொல்லி எங்களுடைய வாழ்விலே எல்லாமே விரைவுபடுத்தப்படுகிறது. ஒரு விபரீதமான விளைவை தரும் என்பதை நாங்கள் கட்டாயம் உணர வேண்டும். ஆக இந்த நான் குறிப்பிட்ட விடயங்களில் அடிப்படையானது என்னென்று சொன்னால் ஃபாஸ்ட் ஃபுட், விரைவுணவு கலாச்சாரம், பதனிடப்பட்ட உணவு, செயற்கை சுவை ஊட்டிகள், இறக்குமதி செய்யப்பட்ட உணவு, இப்போ இந்த விடயங்கள் எல்லாம் நாங்கள் பல்வேறுபட்ட தீர்வுகளை தேட வேண்டிய ஒரு இடத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம். இன்னும் நாங்கள் இந்த பிரச்சனைகள் எங்களுடைய இடத்துல முழுமையாக திரும்பி போக முடியாத இடத்துக்கு நாங்கள் இன்னும் போக இல்லை. ஒரு பாதுகாப்பான இடத்துக்குள்ள தான் நாங்கள் நிற்கிறோம் என்று நான் கருதுகிறேன். அதால் நாங்கள் மிகுந்த கவனத்தோடு இதனைகளை திட்டமிட்டு சரியான இடத்துக்கு நாங்கள் போய் சேர வேண்டியது முக்கியமாக இருக்கிறது.